வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போறோம். முதல் டாபிக், dinamalar நேற்று வந்து ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருந்தாங்கல்ல, இது மாதிரி பாஜகவுடைய வளர்ச்சியை தடுக்க பங்காளி கட்சிகள் ஒரு ரகசிய வியூகம், ரகசிய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருந்தாங்க. அந்த ஆர்டிக்கலுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனத்தை வந்து தெரிவிச்சாரு. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எப்படி திமுகவுக்கு வந்து முரசொலியோ அது மாதிரி தான் பாஜகவுக்கு dinamalar அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கூட நம்ம வந்து பார்த்தோம். அது மாதிரி நேத்து dinamalar இந்த ஆர்டிக்கலை எழுதினாங்களே, சொல்லி வச்ச மாதிரி சட்டமன்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலங்களில் ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை ஆதரித்து வந்த அதிமுக நேற்று வந்து திமுக அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தாங்கல்ல, அந்த தீர்மானத்தை எதிர்த்து ஓட்டு வந்து போடலை. இதுவும் ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறினுச்சு. அப்ப dinamalar எழுதின ஆர்டிக்கல் உண்மைதானோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகளை வந்து எழுப்பிக்கு இருந்தாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தல் பிரச்சாரம் நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பிரச்சாரம் பண்ணாரு தெரியுமா? ஒரே நாடு ஒரே தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரப்போகுது, இன்னும் இருபத்தி ஏழு அமாவாசை மட்டும்தான் இருக்கு, இருபத்தி ஏழு அமாவாசையில திமுகவுடைய ஆட்சி வந்து முடிய போகுது, ஆட்சியும் மாறும் காட்சியும் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி வந்தாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாசத்துல கூட ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவளிச்சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா இப்ப திடீர்னு ஒரு பெரிய பல்டி வந்து அடிச்சிருக்காரு அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுல இருந்து திமுகவோடு கை கோர்த்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சம் ஆயிருச்சு. சுயநலத்திற்காக திமுகவிடம் சரணாகதி அடைந்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஓபிஎஸ் ரொம்ப ஆவேசமாக ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. ஆல்ரெடி பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக தமிழகத்துக்குள்ள வந்துடக்கூடாது, இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வந்துருமோ அப்படிங்கிற பதட்டத்துல திமுகவும் அதிமுகவும் மறைமுகமாக கை கோர்த்த மாதிரி வந்து தெரியுது. அதனாலதான் திமுக அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் ரொம்ப மந்தமாக அந்த கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த புள்ளிகள் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா லஞ்ச ஒழிப்புத்துறை அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களுடைய பல இடங்கள்ல சோதனை வந்து நடத்தினாங்க. எந்த ஒரு ஆக்ஷனும் இப்போ வரைக்கும் எடுக்கப்படலை. இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா திமுக அதிமுக மறைமுக கூட்டணி அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பாஜகவினர் பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க. இப்ப இந்த நேரத்தில் ஓபிஎஸ் அவர்களும் இப்படிப்பட்ட ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. இது டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் சாதனை, பிரதமர் modi அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இப்போ இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ப்ரிடிக்ஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு நாடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை வந்து பெறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். வளர்ந்த நாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, பொருளாதாரத்துல வளர்ந்த நாடுகள், வல்லரசு நாடுகள் இருக்குல்ல, அதனுடைய பொருளாதார வளர்ச்சி சதவீதம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ஆவரேஜ் இங்க பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் தான். ஆனா இந்தியாவுடைய குரோத் எவ்வளவு தெரியுமா இருக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு, ஆறு புள்ளி ஐந்தாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அப்ப வல்லரசு நாடுகளுடைய ஆவரேஜே ஒன்று புள்ளி எட்டு, இந்தியா ஆறு புள்ளி அஞ்சு. எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி பாதையில நம்ம நகர்ந்துக்கு இருக்கோம் அப்படிங்கிறத பாருங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுடைய அந்த வளர்ச்சி சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒன்று புள்ளி ஏழாக இருக்கும், ஜெர்மனிக்கு ஒன்று புள்ளி ஆறாக இருக்கும், பிரான்சுக்கு ஒன்று புள்ளி ஏழாக இருக்கும், ஜப்பானுக்கு ஜீரோ புள்ளி எட்டாக இருக்கும், சைனாவுக்கு நாலு புள்ளி ஒன்னாக இருக்கும். அப்ப எல்லா நாடுகளை நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தாலும் இந்தியா மிகப்பெரிய ஒரு டைரக்ஷன்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. வளர்ச்சி சதவீதம் குரோத்ல நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்கு அப்படிங்கிறது தான் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் வந்து இப்ப தெரிவிச்சிருக்காங்க. லார்ஜஸ்ட் எக்கானமி கண்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரேங்கிங்ல ஜப்பான் வந்து மூணாவது பிளேஸ்ல வந்து இருந்துச்சு. இப்ப ஜம் ஜப்பானு ஜெர்மனி கிட்ட வந்து இப்ப தோல்வி அடைஞ்சிருக்கு. ஜெர்மனி இப்ப மூணாவது பிளேஸை பிடிச்சி ஜப்பானு ஃபோர்த் பிளேஸுக்கு இப்ப பின்னாடி போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். இந்தியா இந்த வளர்ச்சி சதவீதத்திலே நகர்ந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறும் அப்படிங்கிறது இதன் மூலமாக திட்டவட்டமாக தெரியுது. ப சிதம்பரம் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலுல இந்தியா வந்து மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் அப்படின்னு கணிச்சிருந்தாரு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியா அதை வந்து சாதிக்க போது. இதற்கு மிக முக்கியமான காரணம் நம்ம இந்தியாவுடைய பொருளாதார கொள்கை, வெளியுறவு கொள்கையை கண்டிப்பா சொல்லியே ஆகணும். modi க்கு பெரிய வாழ்த்துக்கள். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் பெரிய பாராட்டுக்களை நம்ம தெரிவிக்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப வருமான வரித்துறை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க காங்கிரஸ் கட்சியுடைய அனைத்து பேங்க் அக்கவுண்டுகளையும் இப்ப வந்து முடக்கி இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். இதற்கான காரணம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த நிதியாண்டுக்கான கணக்கு இருக்கு பாத்தீங்களா, அதை நாற்பத்தி ஐந்து நாட்கள் வந்து தாமதமாக தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ஸ் வந்து முடக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இருநூத்தி பத்து கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்திகளை நம்ம வந்து கேள்விப்படுறோம். இப்ப இதற்கு காங்கிரஸ் மிக கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் இதனை கண்டித்து வீதிகளில் இறங்கி நாங்கள் வந்து போராட போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு காங்கிரசுடைய நிர்வாகி, காங்கிரசுடைய பொருளாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதனால ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியாத சூழல்ல இருக்கும், கரண்ட் பில்லை கூட எங்களால் கட்ட முடியல, ஜனநாயகம் முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து காங்கிரஸ் விமர்சனங்களை காங்கிரஸ் வந்து முன் வச்சிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னமோ வீதிகளில் இறங்கி போராட போறோம் அப்படின்னு காங்கிரஸ் வந்து சொல்றாங்க. அதை தான் ஆல்ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே. விவசாயிகளுடைய போராட்டம் அப்படிங்கிற பேர்ல இந்தி கூட்டணியுடைய அந்த தூண்டுதலின் காரணமாக இப்ப வந்து இது போன்ற விவசாய போராட்டம் நடத்தப்படுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நான் ஃபர்ஸ்ட் செய்தியில சொன்னேன் பார்த்தீங்களா, இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு இந்தியாவுடைய குரோத்தை வந்து இப்ப கணிச்சிருக்காங்க. இந்தியா மிக வேகமான ஒரு டைரக்ஷன்ல போய்க்கு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. இதை தடுப்பதற்காக, இந்தியாவுடைய அந்த பொருளாதார வேகத்தை மட்டுப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட போராட்டங்கள் தூண்டிவிடப்படுது எதிர்கட்சிகள்னால அப்படின்னு பாஜகவினர் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இப்ப இந்த டாபிக்ல பாஜக மற்றும் எதிர்கட்சிகளிடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.